ஒரு விஷயம் கேளுங்க. இந்தியாவுல 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே அணுகுண்டு இருந்திருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? Mahabharata ஒரு புராண கதையா மட்டும் இல்லங்க. அதை ஆழமா படிச்சா அது பழமையான போரின் சரித்திரத்தை சொல்றது போல இருக்கு. அந்த கதையில் குர்கா ராஜா எதிரிகளை தாக்க அணுசக்தி கொண்ட ஏவுகணைகள் பயன்படுத்தினாராம். அந்த வெடிப்ப விவரிக்கிறது ரொம்ப அதிசயமா இருக்கு. பல கிலோமீட்டர் தூரமா யானைகள் தூக்கி எறியப்பட்டதாம். 1000 சூரியன் போல ஒளி பறந்துச்சாம். பூமி கருகிட்டு போயிடுச்சு. உணவுப் பொருள்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டுச்சு. மேல பனிக்கூடு மேகமா போல மேகங்கள் எழுந்துச்சாம். இது நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் ராஜாவுக்கு மனசுல பாவம் பட்டு அந்த ஆயுதத்தை அழிக்க கட்டளை விட்டாராம். அதுக்கு பல நூற்றாண்டுகள் கழிச்சு 200 BCல அசோகா மன்னர் மீதி இருந்த ஆயுதங்களை புதைக்க சொல்லி 9 ரகசிய மனிதர்கள்னு ஒரு குழுவை உருவாக்கி அந்த அறிவியலை மறைத்து வைத்தாராம். இவ்வளவு விஷயத்துக்கு ஆதாரம் இருக்கான்னு கேட்கலாம். மோகெஞ்சோதாரோன்னு ஒரு இடம் இந்தஸ் பள்ளத்தாக்கு நாகரிகத்தில் இருக்கு. பல ஆண்டுகளா ஆய்வாளர்களை அதிசயப்படுத்திய இடம் இது. அங்க கண்டுபிடிச்சதா 40 எலும்பு கூட்டங்களில் வழக்கத்தை விட 50 மடங்கு அதிகமான கதிர்வீச்சு இருக்கிறதை கண்டாங்க. கற்கள் 2700 டிகிரி ஃபாரன்ஹீட்டுக்கு மேல வெந்து கண்ணாடி மாதிரி உருக்கப்பட்டிருந்துச்சு. இதெல்லாம் சும்மா கற்பனைன்னு சொல்ல முடியுமா?